ஓகே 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 மோகன். இப்போ ஆஃபீஸில் இருக்கீங்களா? Please take it. Thank you. Short hair style ட்ரைமா? Short hair ஸ்டைலா? என்னோட கமெண்ட் படிக்கல, மேலே பாரு. என்ன அனுப்பிச்சிங்க? மேலே பாரு. எதுவும் வரலண்ணா, எதுவும் வரலையே. 5 மினிட்ஸ் கழிச்சு பாய் அனுப்பிச்சிங்க, அதுவா? அது மட்டும் தான் வந்திருக்கு. உங்க சப்ஸ்கிரைபரா என் பேஜுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, நானும் லைவ் வருவேன். நான் லைவ் வர முடியுமா? எனக்கு சப்ஸ்கிரைபரே இதுல இல்ல, 20 பேர் தான் பார்த்துட்டு இருக்காங்க. நத்திங். ஏன் இப்படி? போங்க Narmatha. ஓகே, உங்கள்கிட்ட date of birth and time சொல்லுங்க. வேணாம் வேணாம், அதெல்லாம் சொல்ல முடியாது லைவ்ல. இன்னும் ஒரு வாரத்துக்கு கண்டென்ட் இருக்கு. தேங்க்ஸ்லாம் சொல்லாத, நீ என்ன நல்லா பார்த்துக்கோ. சரிடா தம்பி. 48 ஆகுது, எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகல. நிஜமா 48ஆ? நாகராஜ் உண்மையாவா? காசு மேல போட்டு தரேனா? உங்களுக்கு என்ன ஏஜ் உண்மையை சொல்லுங்க. உங்களுக்கு வேணும்னா சிவான்னு ஒருத்தர் இருக்காரு லைவ்ல, அவர்கிட்ட கேட்டுக்கோங்க, அவர் கரெக்டா சொல்வாரு. நத்திங் இல்லைங்க, என் நேம் கரண். நீங்க அதுதானே வச்சிருக்கீங்க. Basha hi, try timing spilt என் சின் சலூனா? ட்ரிம்மிங் ஸ்பில். ஏன் ஹேர் ஷார்ட்டா தான் இருக்கு இதுல ஷார்ட் ஸ்டைல். ஆமா, இன்னும் ஷார்ட்டா ஹேர் ஸ்டைல் பண்ணுங்க. அதுதான் ஏன் அப்படி சொல்றீங்கன்னு தான் கேட்க வந்தேன். King of Amul hi. Marudhamalai முருகனுக்கு அரோகரா. கண்டிப்பா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராங்க. சிவா எனக்கு எப்ப கல்யாணம்? கல்யாணம் ஆயிட்டு திரும்ப வர கல்யாணம் ஆகும் உனக்கு. உன் ஒய்ஃப் பின்னாடி நிக்கிறாங்க பாரு. சாப்பிட்டீங்களா தங்கச்சி? இலங்கை தமிழ் உறவு இனிய வணக்கம். வாங்க ஜெயா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? இலங்கை எப்படி இருக்கு? இலங்கை தமிழ் கேட்க சந்தோஷமா இருக்கு. யாரு சொன்னது ஆயில் கணிக்க முடியாதுன்னு? உனக்கு சின்ன டப்பா 50 ml, பெரிய டின் 15 கிலோ. ஏன் பிரசாத் அண்ணா நீங்க வேற இப்படி காமெடி பண்றீங்க? ஆயில் கிடையாது, ஆயுள். ஒருவேளை பாப் கட்டிங்கா இருக்குமோ? நான் சின்ன வயசுல அந்த அன்பெல்லாம் அனுபவிக்க டைம் இல்ல. சுயநினைவே இல்ல அக்கா. 2 இயர்ஸ் தானடா. 2 இயர்ஸ்னா உனக்கு 2 வயசு வரைக்கும் தானே சுயநினைவு இல்ல. லோகேஷ் ஹாய். அண்ணன் ஜெயா இலங்கை தமிழ். அண்ணா ஜெயா, நான் கேர்ள் நினைச்சிட்டேன். ஓகே ஓகே ஜெயா அண்ணா வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்க? சப்போர்ட் பண்ணு சகோ.
சரிங்க. கண்டிப்பா தமிழ் கண்டிப்பா சப்போர்ட் பண்றோம். ஹாய், நான் ராமன் பேசுறேன். எப்படி இருக்கீங்க? வாங்க ராமன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? என்ன கூட ஜெயான்னு தான் சொல்லுவாங்க. சாப்பிடணும் கிங் ஆஃப் அமுல். ஹாய், சாப்பிட்டீங்களா? பரதன் சாப்பிடணுங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க தான் ஜாதகம் நான் ஜாதகம்லாம் சொல்றேங்க. உங்க ராசி நட்சத்திரம் சொல்லுங்க. உங்க ராசி நட்சத்திரம் என்னன்னு சொல்லுங்க. முகமது ஹே சேச்சு. சும்மா ஜாதகம் பத்தி பேசிட்டு இருக்கோம். உங்க ராசி நட்சத்திரம் சொல்லுங்க நாகராஜ். பிரேம் சாப்பிட்டியா? ஜெயராஜ் ப்ரோ. அன்னையே உன் காமெடிக்கு சூப்பர். பின் பண்ணு சகோ, I am must wanted YouTube. பின்லாம் பண்ண முடியாதுங்க. நான் லைவ் முடிக்க போறேன். நீங்க சொன்னதெல்லாம் கேட்டிருப்பாங்க, அவ்வளவுதான். நல்லா இருக்கீங்களா அக்கா? நான் நல்லா இருக்கேன். ஸ்டீபன் வந்துட்டேன். Stephen hi. அதுக்கப்புறம் 5 இயர்ஸ் வரைக்கும் மூளை வளர்ச்சி. ஓ my God! நான் என்ன பண்றேன்னு எனக்கே தெரியாது. எப்படியோ கஷ்டப்பட்டு படிச்சு மேல வந்துட்டேன். அதான் அப்படி சொன்னேன். ஓ my God! அப்ப தெய்வ குழந்தைடா நீ. கண்டிப்பா தெய்வ குழந்தை தான் நீ. 2 வயசு வரைக்கும் கோமா ஸ்டேஜ்ல இருந்திருக்க. 5 வயசு வரைக்கும் மூளை வளர்ச்சி இல்லாம இருந்திருக்க. எப்படி இவ்ளோ சேஞ்சஸ் உனக்குள்ள? சிவா ப்ரோ, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா? கரெக்டா சொல்லுங்க. ஐயோ வந்துட்டான்டா நர்மு, நீ என் உயிர். Thanks சகோதர, நடக்காது தெரியும். அப்படிலாம் இல்லைங்க. 16 பேர் தான் இருக்காங்க. பின் பண்ணாலும் உங்களுக்கு ஒரு யூஸுமே கிடையாது. நீங்க சொன்னதை எல்லாரும் கேட்டிருப்பாங்க, அவ்வளவுதான். ஒன் ஹவர் ஆயிடுச்சு லைவ்.